அஜித் குமார் ஒரு பக்கம் படங்களில் தொடர்ந்து நடித்து வரும் நிலையில் மறுபக்கம் கார் பந்தயங்களிலும் சம பிஸியாக இருக்கின்றார். விடாமுயற்சி மற்றும் குட் பேட் அக்லி என இரு படங்களையும் ஒரே சமயத்தில் இரவு பகல் பாராமல் நடித்து கொடுத்தார். இரு படங்களின் வேலையையும் முடித்துவிட்ட அஜித் கார் பந்தயத்தில் கலந்து கொள்ள துபாய்க்கு சென்றார். கடந்த ஜனவரி மாதம் கார் பந்தயத்தில் கலந்து கொள்ள சென்ற அஜித் தற்போது வரை கார் ரேஸில் பிஸியாக இருக்கின்றார். இதற்கிடையில் அஜித்தின் நடிப்பில் இரண்டு படங்கள் வெளியாகிவிட்டது. மகிழ் திருமேனி இயக்கத்தில் அஜித் நடித்த ஒரு கிளாஸான படமான விடாமுயற்சி திரைப்படம் பிப்ரவரி மாதம் வெளியானது. அதைத் தொடர்ந்து ஏப்ரல் பத்தாம் தேதி பக்காவான மாசான ஒரு படமான குட் பேட் அக்லி வெளியாகி மிகப்பெரிய வெற்றியை பெற்று வருகின்றது. அஜித்தின் திரைப்பயணத்திலேயே மிகப்பெரிய ஓபனிங் பெற்ற படமாக குட் பேட் அக்லி அமைந்தது. மேலும் வசூலிலும் சாதனை படைத்து வருகின்றது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க மறுபக்கம் கார் பந்தயத்திலும் கலக்கி வருகிறார் அஜித். துபாயில் நடந்த கார் பந்தயத்திலும் ஸ்பெயினில் நடந்த கார் பந்தயத்திலும் மூன்றாம் இடத்தை பிடித்து அஜித்தின் அணி மூன்றாம் இடம் பிடித்து உலகளவில் இந்தியாவை பெருமைப்பட வைத்தது. அதனைத் தொடர்ந்து பெல்ஜியம் நகரில் நடைபெற்ற ஒரு கார் பந்தயத்தில் அஜித்தின் அணி இரண்டாம் இடத்தை பிடித்து மேலும் ஒரு உலக சாதனையை செய்திருக்கின்றது. உலகளவில் இந்தியா சார்பாக கார் ரேஸில் கலந்து கொண்டு இரண்டாம் இடம் பிடித்து சாதித்தார் அஜித். இதனை அஜித் ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். அஜித் ரசிகர்கள் மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டை சேர்ந்த அனைவருக்கும் இது பெருமையான விஷயம் என்பதால் அனைவரும் மகிழ்ச்சியில் இருக்கின்றனர். இந்நிலையில் ஒரு பக்கம் படங்கள், மறுபக்கம் கார் பந்தயம் என கலக்கி வருகின்றார் அஜித். கடந்த பிப்ரவரி மாதம் அவரது நடிப்பில் வெளியான விடாமுயற்சி திரைப்படம் கிளாஸான ஒரு படமாக இருந்தாலும் கலவையான விமர்சனங்களை தான் பெற்றது. அஜித் படங்களில் எதிர்பார்க்கும் விஷயங்கள் விடாமுயற்சி படத்தில் இல்லை என சொல்லப்பட்டது. அதைத் தொடர்ந்து வெளியான குட் பேட் அக்லி திரைப்படத்தில் அஜித் ரசிகர்கள் எதிர்பார்க்கும் விஷயங்கள் எல்லாம் அளவுக்கு அதிகமாகவே இருந்தன. அதன் காரணமாகவே குட் பேட் அக்லி திரைப்படம் ரசிகர்களால், குறிப்பாக அஜித் ரசிகர்களால் திரையில் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதுவரை உலக அளவில் குட் பேட் அக்லி திரைப்படம் கிட்டத்தட்ட முன்னூறு கோடி வரை வசூலித்துள்ளதாக தகவல்கள் வருகின்றன. படத்திற்கு பாசிட்டிவான டாக் இருந்து வருவதால் மேலும் இப்படத்தின் வசூல் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.